வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். 50 வயதிற்கு மேலே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் பேருந்து கட்டணம், பேருந்து பயண இலவசம், மருந்து மாத்திரைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளியாகிட்டுருக்கு நம்முடைய சீனியர் சிட்டிசன்கள் அப்படின்றவங்களுக்கு. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஒட்டு மொத்தமாக 50க்கும் மேற்பட்ட, ஓகேங்களா, 50 வயதிற்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமைக்கிறதா இருக்கட்டும், அல்லது வந்து அவங்களுக்கு தேவையானது பயனுள்ளது எதுவுமே கிடைக்கல அப்படின்னா இந்த பீரியடில் தான் அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும். பட் இந்த டைம்லேயே அவங்களுக்கு கிடைக்கலாம். கண்டிப்பாக வந்து ரொம்பவே வந்து ஒரு சேடான ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்றத நம்மளால் வந்து சொல்லிவிட முடியும். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் 50 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்புகளை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் சரி அல்லது மற்றவர்களும் சரி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அறிவித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் மூத்த குடிமக்களுக்கு, ஓகேங்களா, சீனியர் சிட்டிசன்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய மூத்த குடிமக்களுக்கென்று அவங்களுக்குன்னு நல்ல நல்ல திட்டங்களை அமல்படுத்த தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டு இருப்பதாக தகவல்கள் என்பதும் வெளியாகியிருக்கு. இப்போ குழந்தைகளுக்கு எப்படி பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா காலை சிற்றுண்டி வழங்கப்படுகிறதோ அதே போல பெரியவர்களுக்கும் பல்வேறு விதமான புதிய புதிய அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருமாறு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசன்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையும் நடக்காத மாதிரி உங்களுக்கு A to Z எல்லாமே அழகாக பண்ணித்தர மாதிரி ஒரு சூப்பர் மெகா பிளானை வந்து பார்த்திங்கன்னா பண்ண வாய்ப்பு இருப்பதாக நமக்கு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் ஏதேனும் குளறுபடிகள் இருக்கா, அதையும் சரி பண்ணுறதுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக பண்ணுறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே 50 வயதிற்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வீடியோவை கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சீனியர் சிட்டிசன்களுக்கான மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் அறிவிப்புகளாக இதனை நாம் உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.